உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிச்ச பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா.
யோ சச்சப்பா, யாருக்கிட்ட கதை விடுற? உழைச்சி வாழணும், பிற உழைப்புல வாழ்ந்துடாதேன்றியா? நீ நான் உழைச்சிட்டா வந்த, திருட்டுட்டு உள்ள வந்த?
யோ அறிவேட்ட முண்டம், உள்ள வந்து உழைக்கிறல்ல, உனக்கு என்ன வேலை?
தொலை போடுறது
ஒழுங்கா போடு.
ஆமா, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்ன தப்பு பண்ணிட்டு அடிக்கடி ஜெயிலுக்கு வந்துகிட்டு இருக்கிற?
எல்லாம் திருட்டு தொழில் தான்.
முத முத என்ன திருடுன?
சொம்புங்க.
ஆரம்பமே சொம்பா தொழில எப்படி ஆரம்பிச்ச?
எனக்கு பத்து வயசா இருக்கும்போது எங்க பாட்டி பித்தளை சொம்ப கொடுத்து, பேராண்டி டீ வாங்கிட்டு வாடான்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. குறையும் கேளுங்க. அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த திருட்டு தொழில் வண்ணார்பேட்டை, தேனாம்பேட்டை, கொலகாரம்பேட்டை, கொருக்குப்பேட்டை, தண்டையார்பேட்டை, இந்த அஞ்சு இடத்துலயே சொம்பு சொக்கன்னா சின்ன குழந்தை கூட வீட்டுல கொண்டாந்து விட்டுரும். ஆனா என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கங்க, சொம்பு கண்டா நான் விட மாட்டேங்க.
ஐயோ, உங்ககிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்பா.
வாத்தியார, நீ என்ன பண்ணிட்டு உள்ள வந்த?
அந்த வயிற்றுல ஏன்பா கேக்குறீங்க? நம்ம ஊர்ல தான் தெருவுக்கு தெருவு பிள்ளையார் இருக்குது. வெயில்ல காஞ்சிக்கிட்டு மழையில நனைஞ்சுக்கிட்டு பரிதாபப்பட்டு ரெண்டே ரெண்டு பிள்ளையார அமெரிக்காவுக்கு அனுப்பலாம்னு பிளான் பண்ண உள்ள கொண்டு போட்டுட்டாங்க.
நீ சொம்பு, இவரு பிள்ளையாரு, நானு நிராயுத பாணி. ஒரே ஒரு வாயில் புடவைக்காக ஒரு வருஷம் உள்ள தள்ளிட்டானுங்கப்பா.
என்னது, ஒரு வாயில் புடவைக்காக ஒரு வருஷம் உள்ளது இருந்தாங்களா? ஆமா, அந்த புடவை எங்க எடுத்த?
அதாவது ருக்மணி ருக்மணின்னு ஒரு பொண்ணு நடுவில் நின்று இருந்தது. அந்த பொண்ணு கட்சி இந்த புடவை உருவம் பாரு, மானம் பங்க கேஸ் போட்டு ஒரு வருஷம் உள்ள தள்ளி தொலை போட விட்டானுங்கப்பா.
இதுக்கு உன்னை உள்ளதல்ல கூடாது, நடு ரோட்ல தூக்கி போட்டு இந்த ரம்பத்தாலேயே அறுத்துருக்கணும்.
சண்டை போடாதீங்கப்பா, சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல. அம்மா, இங்க எல்லா சுதந்திரமும் இருக்குது, வீட்டை விட எல்லா வசதியும் இருக்குது. ஆனா இந்த ஜெயில் கதவுகளை பார்க்கும்போது மனசு ரொம்ப கலக்கமா இருக்குது.
ஜெயில் கதவோட தத்துவம் உனக்கு தெரியுமா?
என்ன தத்துவம்?
அந்த காலத்துல கைதிங்கெல்லாம் தப்பிச்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஜெயில் கதவை பூட்டி வச்சிருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல சோறு தண்ணி கிடைக்காதவங்க எல்லாம் உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கதவை பூட்டி வச்சிருக்காங்க.
ஐயோ, பெரிய தத்துவம்.
யோ, வேலை செய்யாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேலை செய்யுங்க. சொக்கா. ம், ரிமாண்ட் கைதிங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடு.
சார் சரி சார். இந்தா இது இப்படி.
வாங்கிக்கடா.
ஆ, இந்தா எடுத்துக்க.
என்னது?
உங்களுக்கு என்ன பிரியாணி கொடுப்பாங்க? ஏன் மூஞ்சிலே அடிச்சிட்டீங்களா? நான் சமயக்கட்டுல வேலை செய்யறேன். இப்ப கொடுத்தது உண்மையான களி. உங்களுக்கு பேதி மாத்திரை கலக்கி கொடுத்தேன், நீங்க கழிவீங்க.
நாங்க யார் தெரியுமா?
நீங்க சிங்கமா இருக்கலாம் ஐயா, நான் எலியா இருக்கலாம். ரெண்டாம் கிளாஸ் பாடம் படிச்சிருக்கியா? அதுல சிங்கம் வலைக்குள்ள மாட்டிக்கிறோம், எலிதான் போய் காப்பாத்தும். ஜாக்கிரதை.
என்னைக்கு இருந்தாலும் என் உதவி தேவை, நான் வர்றேன்.
அண்ணே, எலி அண்ணே.
என்ன கிட்ட வந்து அடிப்பீங்க, நான் வர மாட்டேன்.
ஏய், மரியாதை இங்க வாடா.
ஐயோ, கிட்ட வந்தாலும் அடிப்பீங்க, வராட்டாலும் வெளியில வந்து அடிப்பீங்க. என்னப்பா?
டேய், என்னடா தலையை சீவுறது கலைக்கிறது மறந்துகிட்டு இருக்க? கஸ்டமர் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த டீ எடுத்து கொண்டு குடுறா.
யோ, சும்மா கூவாதையா. இன்னைக்கு நம்ம தலைவர் ரஜினி படம் ரிலீஸ் ஆகுதுல்ல?
ஆமா.
தேட்டர் போய் கலக்க கலக்க வேணாம்.
ஐயோ,
அதான் செட்டப் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரம் டீ போடியா.
ஏண்டா தினமும் ரெண்டு டீ எடுத்துன்னு போற, ஒரு மணி நேரம் கழிச்சு வர்ற, எங்க போற, யாருக்குடா கொண்டு குடுக்குற?
யாருக்கா? யோ, தெரிஞ்சா பாய்லரையும் பால் சட்டியும் போட்டுட்டு ஓடிடுவேன். பெரிய மனுஷங்கய்யா, பெரிய இடம்.
உங்ககிட்ட பேசி மாளாதே. இந்த டீ முதல்ல நீ இந்த இடத்த விட்டு போ.
சார், எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஊருக்கு ஒதுக்க போறோமா, யாருக்கும் தெரியாம டென்ட் போட்டு தங்கிருக்கீங்களே, அது ஏன்னு எனக்கு தெரியும். உங்களை பத்தி யார் கேட்டாலும் மூச்சு விடக்கூடாதுன்னு ஏன் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும்.
டேய், என்னடா சொல்ற?
நீங்க ரெண்டு பேரும் திருடுங்க, புடிக்கிற போலீஸுங்க தானே?
டேய்
மாமா, கொஞ்ச நேரத்துல டீ வயித்த கலக்கிடுச்சு.
இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு பாத்தீங்களா? இதோ பாருங்க
மாமு, போட்டோல லட்டு லட்டா இருக்கும் மாமு. நமக்கு தெரியாம எடுத்தது எப்படி இருக்க? போஸ் கொடுத்து எடுத்தா எப்படி இருக்கும்?
இந்தடா உன் டீ காசு.
ஏண்ணே, ஒரு ரூபாய்க்கு டீ சாப்பிட்டு நூறு ரூபாய் குடுக்குறீங்களே, என்கிட்ட சில்லறை இருக்குமாண்ணே? ஒரு நாளைக்கு மொத்தமா வசூல் பண்ணிடுறேண்ணே.
மாமு, அட்டையிலேயே போட்டா மாமு.
என்னடா இது, சாதத்தை பிசைஞ்சிட்டே இருக்க? சீக்கிரம் சாப்பிடு.
வயசு கோளாறுடி.
என்ன சொல்றீங்க?
பையனுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு. இவனாவது சோத்த பசஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த காலத்துல நான் உன்னை நினைச்சு ஆத்து மணல் எல்லாம் பிசைஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ, சாப்பிடும் போது எதை பேசுறதுன்னு தெரியதே இல்ல. சாப்பிடுப்பா.
எனக்கு பசிக்கலம்மா, எனக்கு சாப்பாடு வேணாம் போ.
மாமா, உங்களுக்கு நான் ஆசையா கறி குழம்பு கொண்டு வந்திருக்கேனே.
ஊத்து ஊத்து ஊத்து.
ஆசை. என்னங்க இது, பசிக்கல எனக்கு சாப்பாடே வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே, இப்ப இப்படி சாப்பிடுறா?
காய்ச்சறவ காய்ச்சினாள்னா கழுத மூத்திரம் கூட இனிப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஐயோ,
அதே மாதிரி ஊத்துறவ ஊத்துனாள்னா எல்லாம் உள்ள இறங்கண்டி. டேய் மெதுவாடா, மெதுவா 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 மெதுவா.
மெதுவா இந்தா இந்தா
போதும் காவேரி, போதும் காவேரி, காவேரி போதும்.
டேய், அவன் அவன் காவேரி தண்ணீர் வரலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான். நீ என்னடானா காவேரி போதும் போதுமா? என்ன பகலே கனவா? ஒழுங்கா சாப்பிடுறா.
ஜெயலர் சார், குளிக்கிறதுக்கு கூட்டு போறீங்களா? அங்க சோப்பு சீப்பு கண்ணாடி எல்லாம் கிடைக்கல.
கண்ட கண்ட சோப்பெல்லாம் போட்டா எங்களுக்கு ஒத்துக்காது சார். இந்த சந்தன சோப்பு கிடைக்குமா?
ஏய், இன்னும் பத்து நாள்ல மேல போப் போறீங்க. உங்களுக்கு சோப்பு சீப்பு டவல் எல்லாம் கொடுக்குறோம். வாங்கடா டேய்.
பட்ட பகல தப்பிச்சு ஓடுறானுங்க. ஜெயலலிதா சார், புடிங்க புடிங்க.
அவங்க எல்லாம் ஏன் ஓடுறாங்க தெரியுமா? அவங்கள பாக்குறதுக்கு தெரிஞ்சவங்களும் சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்க. உங்களுக்கு தான் யாருமே கிடையாது.
நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. மாமா, இந்த புடவை எனக்கு எடுத்து கொடுங்க மாமா.
ஐயய்ய, கலரே நல்லா இல்ல, வேண்டாமா. இதை எடுத்துக்க, கிளி பச்சை கட்னினா கிளி மாதிரியே இருப்ப.
இது வேணாம் மாமா, எனக்கு இதான் வேணும்.
அப்ப இதை எடுத்துக்க, கத்திரிப்பு கலரு, கட்னினா கத்திரி மாதிரியே இருப்ப.
இதுவும் வேணாம், எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
சொல்லுடி, அவ உயரத்துக்கு இது கரெக்டா இருக்கும்.
உயரத்துக்கு தகுந்த மாதிரி யாராவது புடவை எடுப்பாங்களா? இது கூட தெரியாம புடவை எடுக்க வந்துட்டீங்க.
அப்ப எல்லா பொம்பளைங்களுக்கும் ஒரே உயரம் தாங்கிறியா? நீயாவது எடுத்துக்க சொல்லேன்டா.
அப்பா, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவ சேலையை செலக்ட் பண்றதே வேற ஒரு கணக்குப்பா.
அது என்னடா கணக்கு?
அவ என்ன புடவையா செலக்ட் பண்றா? எந்த புடவை விலை அதிகமா இருக்கோ அதெல்லாம் எடுக்கிறா.
ஆமா, விலைய பார்த்தா எடுத்தேன். எனக்காக எடுத்தேன். உங்க மானம் கௌரவம் எல்லாம் இந்த புடவை மாதிரியே வசதியா இருக்குன்னு எங்க அப்பா அம்மா தெரிஞ்சுக்க வேணாம், அதுக்காகத்தான் எடுத்தேன். போய் காமிச்சிட்டு வந்துடுறேன்.
இவ தாண்டா என் மருமக. ஏன்டா சிரிக்கிற?
உங்க மருமக எடுத்துட்டு போற சேலை தான் இருக்கிறதுலயே விலை கம்மியான சேலை.
எப்படிடா?
நான் தானே லேபிள மாத்தி வச்சேன்.
வாங்க தலைவரையா, வாங்க வாங்க.
என்ன ஏட்டையா, பையன் தோளுக்கு மேல வளர்ந்துட்டான், இப்ப போய் அவனுக்கு காது குத்துறீங்க என்ன?
அது ஒண்ணு இல்ல, அவன் குழந்தையா இருக்கும் போது மொட்டை அடிச்சேன். அப்புறம் காது குத்தலாம்னு நினைக்கும் போது ஜுரம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கல்ல கண்டா நாயக்கான, நாய கண்டா கல்ல காணங்கிற மாதிரி கையில பணம் இருக்கும் போது விசேஷம் பண்ண முடியல. விசேஷம் பண்ணலாம் நினைக்கும் போது கையில காசு இல்ல. ஆனா இப்போ கண்டிப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி காது குத்தணும்னு ஊர்ல சொல்லிட்டாங்க. அதனாலதான் விசேஷத்தை வச்சுட்டேன்.
நல்ல நேரம் முடிய போகுது, சீக்கிரம் மரமாமனை கூப்பிடுங்க.
என்னங்க அண்ணன் என்ன காணுங்க?
என்ன என்னடி பண்ண சொல்ற? ஒரு வாரத்துக்கு முன்னாடி குடும்பத்தோட போய் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாச்சு, வரல. இரு, சரவணன் அனுப்பிச்சிருக்கிறேன், அவன் வரட்டும்.
சித்தப்பா.
என்னடா?
உங்க மச்சான் பெருமாள் வீட்டுக்கு போனா அவர் வீட்டுல இல்ல, வெளியில போயிருக்காரா. காவேரி அவங்க அம்மாவும் வீட்டுல உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. கூப்பிட்டு பார்த்தா வரவே மாட்டேங்கிறாங்க.
சரி சரி, நீ உள்ள போய் வேலையை பாரு.
இப்ப பையனை முறமாமா மடியில உட்காத்தி வச்சுதானே காது குத்தணும். அவரே வரலன்னா எப்படி?
எப்படின்னா எங்க மாமா இல்ல, மாணிக்க மாமா அத வந்திருக்காருல, அவர் மடியில உட்காத்தி வச்சு காது குத்துறேன்.
எங்க
மாமா உட்கார் மாமா, நீ மனையில சுமாரா. சும்மா இருடி, பையன் பக்கத்துல பட்டு இருக்கிறான்.
யாரது? அடட வாணியா, என்ன இந்த நேரத்துல இங்க?
ஆமா, நீங்க எங்க இந்த நேரத்துல?
தூங்கிட்டு இருக்கும் போது கல்லு வந்து விழுந்துச்சு, யாரு என்னன்னு பார்க்க வந்த நீ நிக்கிற. ஆமா, எதுக்காக இப்படி வந்த?
சும்மா புழகட பக்கமா.
அதுக்கு அது கணக்க கணக்க
ஐயோ, இதையெல்லாம் கேட்டுட்டு ஐயோ
ஐயோ, ஏண்டி கல்லெறிஞ்சு கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டியா? அடி பாவி, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னா இது எனக்கு கரையான் கொடுத்த வரமா போச்சு, அரிக்குது.
ஐயோ, நான் ஒண்ணு கல் எறியலைங்க.
அப்ப அந்த ஆளு கல்லெறிஞ்சு கூப்பிட்டானா?
விவரம் இல்லாம பேசாத, சுமாரியா.
என்னங்க வயசு பையனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நடந்துக்கிறீங்களா? உங்களுக்கு அசிங்கமா இல்ல?
அப்போ எனக்கு மட்டும் வயசுக்கு வந்த பொண்ணு இல்லையா?
அதானே.
ஏண்டி என் புருஷன் மேல கல்லெறிஞ்சு கூப்பிட்டுட்டு என்னடி வாய் நீளுது?
என்னது டீயா? அடியே, இப்படி மரியாதை இல்லாம பேசுன உன்னை தே.
ஏயா ஏட்டு பெரிய யுத்தமே நடக்குது, பாத்துக்கிட்டு நிக்கிறியா? எடியா துப்பாக்கிய?
இதுக்கெல்லாம் துப்பாக்கி சரிப்பட்டு வராதியா, சைலன்சர் தான் எடுக்கணும்.
அப்படியா?
உன் பொண்டாட்டி நீ இழுத்துட்டு போ, என் பொண்டாட்டி நான் இழுத்துட்டு போறேன். புடியா பொண்டாட்டியா புடியா, வாடி வாடி.
அது சரி, அது சரி. ஐயா ஐயா, பொண்டாட்டி மாறி
என்னய்யா என்னய்யா
ஐயோ
போச்சியா?
பொண்டாட்டி தானையா மாறிச்சேன்,
கடவுளே.
ஐயோ, என்னங்க நீங்க?
பொண்டாட்டி மாறிச்சான்.
வாடி சங்கிலி போட்டு கட்டிடுற, விட்டா ஓடிடுறான்.
நீ எங்க நிக்க? வாடி வாடி உள்ள வாடி. ஏன்டா நிக்கிற? வாடா உள்ள வாடா. கணக்க பொண்ணு போயிட்டாளா? போடா போடா.
வாங்கண்ணே, உட்காருங்க. அண்ணா இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டுமா? போடுறேண்ணே. அண்ணா சாம்பார் ஊத்தவா? கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிடுங்க அண்ணா, சாப்பிடுங்க அண்ணே. முட்டை வைக்கவா? அம்மா போய் மோர் எடுத்துட்டு வாமா. போமாண்ணா. அண்ணே சமையல்ல எப்படி இருக்கு? இல்ல நான் தான் செஞ்சேன். அண்ணே நம்ம வீடு தான், நல்லா சாப்பிடுங்க. அண்ணே ஜெயில அவர் எப்படின்னு இருக்காரு?
நீ இப்படி போடுறப்பவே தெரியும் ஏதாவது கேட்பேன்னு. இன்னொரு முட்டை வை.
அண்ணா அண்ணா சொல்லுங்க அண்ணே, ஜெயில அவர் எப்படின்னு இருக்காரு?
இங்க கேட்டு வாங்கி தானே சாப்பிடுறோம். ஜெயில அப்படி இல்ல, மணி அடிச்சா சோறு, முடி முளைச்சா கிராப்பு, இருமலுக்கு மருந்து, உழைக்கிறதுக்கு வேலை, வெளியே வந்தா காசு. மொத்தத்துல ராஜா வாழ்க்கை போ. ம். ஆனா உனக்கு ஒரே ஒரு குறை,
என்னண்ணே?
பக்கத்துல நீ இல்லையேன்னு தான்.
ஷோ போங்க அண்ணே.